மெய்யினுள் ஓர் சரணாலயம் ஆனந்த மெய்ப்பொருளில் அருளியது தொண்ணூற்றி ஆறு தைப்பூசம். ஜீவன் பிரணவ தேகத்திற்கு மாற்றி நின்று தேவியாரிடம் பிரணவ மந்திரம் பெற்று உள்ளே நுழைவதே தைப்பூசம். இச்சான்று தான் முருகன் உமையவளிடம் பிரணவ மலையில் வேலை வாங்கிய தத்துவம். முருகன் வாங்கிய வேல் உயிர். உயிருக்கு மந்திரம் கொடுக்கும் செயலே தைப்பூசம். அணுவை அணுக்கொண்டு சிதைக்க ஒவ்வொரு திரையும் அகன்று, ஒவ்வொரு திரையில் மந்திரமும் கண்டு, திரையில் எழுத்துக்களை இயக்க வைத்து, எவ்விதத்தில் மூலமே திரை அகன்று ஏழாம் திரை நீள்கையில் எதிரே நின்ற பேரொளி அவர்தான் குரு. குருவை உடலோடு பார்த்து ப பழகியவன் குருவை அந்த காரத்தில் திகட்டாத பேரொளியாய் கண்டவர்களே இவ்வுலகில் வள்ளல்கள். இப்புகைப்படத்தில் உள்ள வார்த்தைகள் அனைத்தும்.